Dehydration, simple டீஹைட்ரேஷனாலவே வயதானவர்களும் ரொம்ப இளமையான குழந்தைகளும் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு கூட இருக்குது. அதுவும் இரவு இது மாதிரி பெரிய பெரிய கியூவோட பிரியாணி சாப்பிட்றது கட்டாயமாக உடம்புக்கு நல்லது இல்லை, நல்லதில்லை, நல்லதில்லை தான். இப்போ வந்து மூணில் ஒரு பையனுக்கு தொப்பை இருக்குது, ரெண்டில் ஒரு பொண்ணுக்கு தொப்பை இருக்குது. டாப் ஆஃப் that உடல் பருமன் அண்ட் டயபெட்டிஸ் சேர்ந்து வந்துச்சுன்னா சீக்கிரமாக ஹார்ட் அட்டாக்ஸ் வந்து. தண்ணி எப்போவுமே சிப் பண்ணி தான் குடிக்கணும், ரொம்ப முக்கியம். ஏசியில் இருக்கிறதுனால உங்கள் உடம்பு ஹீட்டிங் ஆகாது. ஆனால் உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற ஹீட்டிங் மெக்கானிசம் பொதுவாக சன் ஸ்ட்ரோக் இது மாதிரிலாம் வர்றதுக்கு மேஜர் டேஞ்சர் பீரியட் காலகட்டம் பார்த்தீங்கன்னா இந்த தர்பூசணியோட கலர் வந்து கொஞ்சம் அதிகமாக அந்த சிவப்பு படுத்துறதுக்காக லிப்ஸ்டிக் போடுற போல ஒரு.
Yellow Bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Dr.Rajkumar sir தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கேம்மா.
எப்படி சார் இருக்கீங்க? சார், இப்போ summer சீசன் வேற ஸ்டார்ட் ஆக போகுது. ஆகிறதுக்கு முன்னாடியே வெயில் கொளுத்த ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த summer டைம்ல என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்கணும், எந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டா நம்மளோட உடம்பு ஹெல்த்தியாக இருக்கும் sir?
So one thing is summer இல் வந்து வாட்டர் கண்டென்ட் இருக்கிற நிறைய ஃபுட்ஸை நம்ம எடுக்கணும். உதாரணத்துக்கு தர்பூஸ், இந்த ஜூஸி ஃப்ரூட் இது மாதிரி சாப்பிட்டீங்கன்னா, ஜூஸி ஃப்ரூட் அந்த சூயிங்கம் இல்லை, தர்பூஸ் இது மாதிரி சாப்பிட்டீங்கன்னா அதில் இருக்கிற நீர்த்தன்மையும் நம்ம உடம்புல போய் சேரும். இது தவிர நிறைய தண்ணி நாள் பூரா குடிக்கணும். ஒரு ஒரு சப்லிமினல் டீஹைட்ரேஷன் சொல்லுவாங்க. அதாவது குறிப்பிட்ட அந்த நபருக்கு தெரியாது, ஆனால் அவர் உடம்புலேருந்து நிறைய நீர் போயிட்டே இருக்கும். ஸோ அந்த நீரின்மை அது வந்து சேர்ந்துடும். அது ரொம்ப மோசம், நமக்கு தெரியாமல். அப்போ தான் என்ன ஆகும், உடம்பே ஒரு உப்பளம் மாதிரி ஆகி, எப்படி அந்த ஒரு உப்பளத்தில் உப்பு பாக்கி இருக்கோ அது போல் சிறுநீரகம் கிட்னியில் வந்து சின்ன சின்ன கற்கள் உண்டாகும். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா summer மாதங்களில் இந்த March, April, May, June, July, of course சென்னையை பொறுத்த வரைக்கும் summer வந்து மூணு சீசன் தான் சொல்லுவாங்க, ஹாட்டு, ஹாட்டர், ஹாட்டஸ்ட். எப்பவுமே ஹாட் தான். பட் இப்போ இந்த ஹாட்டஸ்ட் சீசனில் வந்து உப்பளம் போல் ஒவ்வொரு உடம்பு இயங்குறதுனால கிட்னியில் கற்கள் வந்து அந்த கற்கள் கீழே அந்த கிட்னி டியூப்லேருந்து வந்து சிவியர் வலியோடைய அவங்க அந்த அந்த கண்டிஷனோட அட்மிட் ஆவாங்க நிறையா பேர். அது number one. Number two, dehydration. Simple டீஹைட்ரேஷனாலவே வயதானவர்களும் ரொம்ப இளமையான குழந்தைகளும் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு கூட இருக்குது. ஸோ எயிட்டி எயிட்டி ஃபைவ்க்கு மேலே இருக்காங்க, ஒரு அஞ்சாறு நாள் அவங்க ஒழுங்காக சாப்பிடல, தண்ணி குடிக்கல, உடம்பு டீஹைட்ரேஷன் ஆகிடுச்சு. ஏதோ ஒரு விஷயம் சாப்பிட்டதுனால கொஞ்சம் வாந்தியும் வயிற்றுப்போக்கும் வருது வச்சுக்கோங்க, வாந்தி பேதின்னு சொல்கிறோம், அது வந்துருச்சுன்னா இன்னும் வாட்டர் லாஸ் இருக்குல்ல, டப்புன்னு கிட்னி ஃபெயிலியர் போய் இறந்து போயிடுவாங்க. அதே போல் தான் குழந்தைகளில் கூட, யங் சில்ட்ரன், ஓல்ட் பீப்புள், இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் லைஃப்பில் வந்து எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் லைஃப்பில் you have to be careful to avoid dehydration in summer. Dehydration நீரின்மை. இதனால தான் அது வெறும் தண்ணி கொடுத்தா பத்தாது. தண்ணி குடிச்சிட்டு அது வந்து நாமெல்லாம் தண்ணி குடிக்கலாம். பட் இது மாதிரி இந்த வயிற்றுப்போக்கு இருக்கிறவங்களுக்கு தண்ணியோட ரெண்டு சிட்டிக்கு ஒவ்வொரு டம்ளர் தண்ணிக்கும் ரெண்டு சிட்டிக்கை சர்க்கரையும் ஒரு சிட்டிக்கை உப்பும் இது சேர்த்திங்கன்னா அந்த ஓஆர்எஸ் ஓரல் ரீஹைட்ரேஷன் சொல்யூஷன் போதிய அளவுக்கு அந்த நீர்த்தன்மையை அந்த உடலுக்கு திருப்பியும் மீட்டு கொடுக்கக்கூடிய அந்த சொல்யூஷனுக்கு பேர் தான் ஓரல் ரீஹைட்ரேஷன் சொல்யூஷன். அதாவது சிஸ்டர், பெரிய பெரிய ஆன்டி கேன்சர் ட்ரக்ஸோடவும் பெரிய பெரிய ஆன்டி பயோட்டிக்ஸோடவும் இந்த சிம்பிள் தண்ணி, உப்பு, சர்க்கரை லட்சக்கணக்கான குழந்தைங்களோட உயிர்களையும் லட்சக்கணக்கான வயோதிகர்களோட உயிர்களையும் கடந்த ஐம்பது நூறு வருடங்களாக காப்பாற்றி இருக்கிறோம். டாக்டர்ஸ் ஜஸ்ட் ட்ரிப் ஏற்று ட்ரிப் ஏற்றுங்கிறாங்களே, இந்த ட்ரிப்பாலவே காப்பாற்ற முடியும் இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ் ஆஃப் லைஃப்பில்.
ஓகே சார், இப்போ நம்ம வந்து நார்மலாக ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்குல்ல சார், இப்போ வந்து வாட்டர்மெலன் அதிகமாக எடுத்துக்க சொன்னீங்க. ஸோ அது இல்லாமல் நார்மலாக நம்ம சாப்பிட்ற ஃபுட் ஐட்டம்ஸில் எந்த ஃபுட் ஐட்டம்லாம் சார் ஹீட்டை கொடுக்கும்?
ரொம்ப ஃப்ரைடு, ரொம்ப ஸ்பைசி, இதெல்லாம் கொஞ்சம் ஃபார் எக்ஸாம்பிள் சூடாக காரமாக பிரியாணி சாப்பிட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் உடம்புக்கு ஆசிடை இன்க்ரீஸ் பண்ணும், ஹீட்டை இன்க்ரீஸ் பண்ணும், எல்லாமே இன்க்ரீஸ் பண்ணும். That's a bad thing. அதுவே இத்தினுண்டா நீங்கள் வந்து கொஞ்சம் தயிர் சாதத்தை சாப்பிட்டிங்கன்னா, இல்லை ஒரு இட்லியோ சட்னி சாப்பிட்டிங்கன்னா அந்த அளவுக்கு ஹீட் இருக்காது. பிரியாணின்னு சொல்லும்போது தான் சார் நடுராத்திரி நான் பார்க்குறேன் பெரிய பெரிய க்யூவாக இருக்குது. இந்த ஓஎம்ஆர் சைடில், ஈசிஆரில் இல்லை ஓஎம்ஆரில், டி நகர் பெரிய பெரிய க்யூ இருக்குது லஞ்ச் டைமும் நைட்டு. அது என்னமோ தெரியல, இந்த பிரியாணி பைத்தியம் அது வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு ரொம்ப உரிய ஒரு பைத்தியம். உலகத்திலேயே தமிழ்நாடு தான் பெரிய அளவுக்கு பிரியாணி சாப்பிடப்படுகிறது. ஏதோ பிரியாணி வந்து லக்னோவிலிருந்தும் ஹைதராபாத்லேருந்தும் உற்பத்தியான ஒரு விஷயம். அங்கே தான் ஒரிஜின் ஒரிஜின் அங்கே தான். ஆனால் அங்கே சாப்பிட்ற அளவுக்கோட அளவோட ரொம்ப அதிகம் தமிழ்நாட்டில், அதுவும் குறிப்பாக சென்னையில் தான் பிரியாணினா ஒரு மேட்னஸ். அந்த பிரியாணிக்கு நிறைய நெகட்டிவ்ஸும் இருக்குது. அந்த காரத்தினால அமிலம் அதிகமாக வரும், உடம்பு சூடு வரும், அமிலத்தினால நெஞ்செரிச்சல் வரும், இந்த டைஜஷன் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் சார் ஏப்பமாக வந்துட்டுருக்கு, வயிறு உப்புசமாக இருக்குது, இது மாதிரி பல விஷயங்களாக இருக்குது. அப்படி பண்ணுறதுக்கு பதிலாக கொஞ்சம் சாஃப்டாக நீங்கள் சாப்பிட்டு தான் சொல்லணும்னா எப்பாவது சாப்பிடுங்க, டெய்லியோ அல்லது அப்பப்போ அடிக்கடியோ சாப்பிட தேவையில்லை. அதுவும் இரவு இது மாதிரி பெரிய பெரிய க்யூவோட பிரியாணி சாப்பிட்றது கட்டாயமாக உடம்புக்கு நல்லது இல்லை, நல்லதில்லை, நல்லதில்லை தான். இந்த பிரியாணியில் வந்து அது யாரும் அழகாக வெஜிடபிள் பிரியாணி ரெண்டு உருளைக்கிழங்கு போடுங்க, ரெண்டு கேரட் போடுங்கன்னு யாரும் சொல்ல போகிறது இல்லை. எல்லாருக்கும் மட்டன் வேணும், இல்லை சிக்கன் வேணும். இந்த மட்டன் அண்ட் சிக்கனில் வந்து யூரிக் ஆசிட் உண்டாகும். அந்த இருக்கிற புரோட்டீன் புரோதன பொருட்களை வந்து நம்ம வந்து நமது அமிலமும் நமது சுரப்புகளும் டைஜஸ்ட் பண்ணிட்ட அப்புறம் அந்த புரோதன பொருட்களிலிருந்து யூரிக் ஆசிட் வரும்.
இந்த யூரிக் ஆசிட் போய் நம்ம ஜாயின்ட்ஸில் உண்டாக்கி போய் உட்காந்துக்கிட்டு பயங்கரமான வலியை உண்டாக்கும். பிரியாணி சாப்பிட்டு அதுவும் summer சீசனில் நைட்லேயும் நிறைய தண்ணி போதிய அளவுக்கு தண்ணி குடிக்காமல் இருந்தால் அந்த யூரிக் ஆசிட் இன்னும் அதிகமாகி இது மாதிரி ஜாயிண்ட் பெயின் போன்ற விஷயங்கள், முதுகு வலி, ஓவரால் பெயின், யூரிக் ஆசிடுடைய ப்ராப்ளம்ஸ் நிறைய வரலாம்.
சார், இப்போ வந்து நீங்களே சொன்னீங்க இந்த மிட் நைட்லலாம் வந்து நிறைய பிரியாணி கடை ஓப்பனாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா சென்னையில் வந்து ஃபுட் ஸ்ட்ரீட்டே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுவும் மூணு மணி பிரியாணி அப்படின்னா அது ரொம்ப ஃபேமஸாக வேற போயிட்டு இருக்குல்ல சார். இந்த மிட் நைட்டில் வந்து அதிகமாக ஃபுட் எடுத்துக்கிற கல்ச்சர் வந்து எந்த அளவுக்கு சார் கெடுதலை உண்டாக்கும்?
அதாவது நம்ம உடம்பை உற்பத்தி செய்யும் பொழுதே ஆண்டவன் வந்து ஒரு ரிதம் கொடுத்துருக்கான். அதில் எல்லாம் எப்படி ஓம்ன்ற இதுக்கே ஒரு ரிதம் இருக்கும், எப்படி கடலுடைய அலைகளுடைய ஓசைக்கு ஒரு ரிதம் இருக்கும், அதே கடல் அலை ஓசை ரிதம் போல் நம்ம உடம்புக்குள்ள ஒவ்வொரு மனித உடலுக்குள்ள ஒரு ரிதம் இருக்குது, ஒரு பேட்டர்ன். அந்த பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சில சுரப்புகள் ஹார்மோன்ஸ் எல்லாம் நாள் பூரா சுரக்கும். ஸோ என்ன சாப்பிட்டாலும் நல்லா ஜீரணமாகும், அது நம்ம மஸ் மசில் அது மாதிரி போகும். இரவில் சுரக்கிற ஹார்மோன்ஸ் வந்து கொஞ்சம் குண்டாகிறதுக்கு, சாப்பிட்றதெல்லாம் தொப்பையில் வந்து விடுறதுக்கு, கொழுப்பு சேர்க்கறதுக்கு, இதுக்கெல்லாம் உருவாக்குற சுரப்புகள். ஸோ உஷாரான பார்ட்டினா நாள் பூரா சாப்பிடு, வேலை செய், ஓடு, விளையாடு, இரவு பூரா நல்லா தூங்கு. அப்போ வந்து அந்த வெயிட் அதிகமாகாது. நம்ம இரவில் அதிகமாக சாப்பிடும் பொழுது ஒபிசிட்டி சான்சஸ், வருங்கால ஒபிசிட்டி சான்சஸ் அதிகம். அவங்க வந்து இப்போ இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசு பையன் வந்து சாப்பிடும்பொழுது நம்ம சொல்கிறது என்னமோ பழம் பேசுகிறான்னு இருக்கும். ஏன்னா அறுபது சொல்கிறது இருபது வந்து பெருசாக சகிக்காது. ஆனால் வயசாக வயசாக இந்த மாதிரி இந்த ஹேபிட்ஸ் அதிகமாக அதிகமாக ஆக ஒபிசிட்டி உடனே பார்க்குற நாங்களாம் பிள்ளைங்களாக இருக்கும்போது இப்படி இருப்பாங்க பாய்ஸ் கேர்ள்ஸ் எல்லாம். இப்போ வந்து மூணில் ஒரு பையனுக்கு தொப்பை இருக்குது, ரெண்டில் ஒரு பொண்ணுக்கு தொப்பை இருக்குது, பாட்டம் பெருசாக இருக்குது. இதெல்லாம் நான் வந்து தப்பாக சொல்லலை, ஆஸ் அ டாக்டர் ஒன்லி அந்த அந்த வயசுலேயே அப்படி இருக்குன்னா அவங்கெல்லாம் நாற்பது ஐம்பது அறுபது வந்து இப்படி இருப்பாங்களே. எந்த ஒபிசிட்டி உடல் பருமன் அதிகம் அதிகமாகிறது இங்கிலாண்ட்லேயும் அமெரிக்காலையும் யூரோப்லேயும் அதிகமாயிட்டு இருக்கோ, அதே போல் இப்போ இந்தியாவிலும் அதிகமாயிட்டு இருக்கு. அதுக்கு மெயின் ரெண்டு காரணங்கள் ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் அண்ட் இரவில் சாப்பிட்றது. ஏன்னா இரவில் சாப்பிட்றது வந்து அளவில்லாமல் சாப்பிட்டே இருப்பாங்க. ஏய் பாப்பா ஒரு பத்து மணிக்கு போய் சாப்பிடலாம் வரலாம், சரி ஒரு மணிக்கு போய் ஒரு கோக் கொடுத்து சும்மா ஒரு கோக், அது வந்து இரநூறு முந்நூறு எம்டி கேலரிஸ், ஒரு புரோதனம் இல்லாமல் வேஸ்ட் கேலரிஸ். இது எல்லாமே இந்த ஏரேட்டட் ட்ரிங்க் குடிக்கிறது, இந்த ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்றது, துரித உணவுகள் சாப்பிட்றது, இதெல்லாம் மேலை நாடுகள்லேருந்து வந்த பழக்க வழக்கங்கள். நீ வந்து இன்னொரு ஒருத்தனுடைய ரோட்டில் போனால் அவன் வீட்டில் தான் போய் சேருவேன்பாங்க. இப்போ நம்ம அவங்க ரோட்டில் போயிட்டுருக்கோம், அவங்க வீடு என்ன எங்கே பார்த்தாலும் இவ்வளோ இவ்வளோ பெருசாக இருப்பாங்க அமெரிக்காவில். அது மட்டும் இல்லை, தின்னுக்கிட்டே இருப்பாங்க.
பேசும்போது கூட நம்ம அமெரிக்கா சினிமாவில் மட்டும் பார்க்குறோம்ல, இந்த டாம் க்ரூயிஸு, பிராட் பிட்டு, இதெல்லாம் வந்து one percent and less of the population. Ninety nine percent இவ்வளோ பெருசாக இருப்பாங்க. எனக்கு என்ன பயம்னா, இந்தியாவும் இது மாதிரி இரவில் சாப்பிட்டு துரித உணவுகள் சாப்பிட்டு அந்த உடல் பருமன் அதிகமாகிட்டு, அந்த உடல் பருமன் ஆகணும் அதோடு நிற்காது, சக்கரை வியாதி வந்துடும். ஆல்ரெடி இந்தியா வந்து உலகத்துடைய சக்கரை வியாதி மாநகரம் ஆயிடுச்சு, தலைநகரம் ஆயிடுச்சு. It's the biggest city of diabetic capital of the world. On top of that உடல் பருமன் அண்ட் டயபெட்டிஸ் சேர்ந்து வந்துச்சுன்னா சீக்கிரமாக ஹார்ட் அட்டாக்ஸ் வந்து நம்ம நம்ம இந்திய இது இருதய இரத்த குழாய்கள் பார்த்தீங்கன்னா தேர் not big. அமெரிக்காவில் ஒருத்தன் இதே மாதிரி வாழ்ந்தான்னா அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து எழுபதில் வரும் வச்சுக்கோங்க, இந்தியனில் வந்து நாற்பத்தஞ்சில் வரும். ஏன்னா நம்ம பிளட் வெசல்ஸ் are smaller, அந்த டெண்டன்சி ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு அதிகமாக இருக்கும். அதுக்கு மேலாக நம்ம இது மாதிரி தின்னி தின்னு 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 திணிச்சு உண்டவர் ஆகிட்டோம்னா இருபத்தஞ்சி முப்பதில், அதான் தான் நிறைய பேர் இப்போ இந்த காலத்து இருபத்தஞ்சி முப்பது முப்பத்தஞ்சில் ஹார்ட் அட்டாக்ஸால் இறந்து போகிறாங்க. On top of that stress, பயங்கர stress. On top of that இந்த கோவிட் வந்தது. On top of that COVID vaccination, கோவிடால் வந்துச்சா கோவிட் வேக்சினேஷன் ஆச்சுன்னு தெரில. பட் இந்த இருதய இருதயத்தில் இருக்கிற சின்ன சின்ன ரத்த குழாய்களும் பிரெயினுக்கு போகிற சின்ன சின்ன குழாய்களும் ஈஸியாக அடிபட்டு மூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தலை தலைமுறையில் நிறைய பேர் இந்த முப்பது நாற்பது ஐம்பதில் டப்புன்னு ஒரு ஹார்ட் அட்டாக் ஆகவோ அல்லது ஒரு பக்கவாதத்தினாலோ கஷ்டப்பட போகிறாங்க சிஸ்டர். அதுக்கு காரணம் இந்த நைட்டில் சாப்பிட்றது.
சார், இப்போ தண்ணி அதிகமாக எடுத்துக்க சொன்னீங்க. summer டைம்ல வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ லிட்டர் தண்ணி குடிக்கலாம்? எந்தெந்த டைம்லலாம் குடிச்சா நல்லது sir?
Okay, so normal people two to two and half லிட்டர்ஸ்னால் extra five hundred to thousand C C சம்மரில், அதாவது மூவாயிரத்துலேருந்து மூணாயிரத்தி மூவாயிரத்தி ஐநூறு சிசி, மூன்றரை லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிக்கணும். எப்போ எப்போ குடிக்கணும்? ஒரே டைமில் தயவுசெய்து குடிக்காதீங்க. நாலு பூரா சிப் பண்ணிகிட்டே நீங்கள் என்ன பண்ணுறதுன்னு இருந்தீங்க, ஒரு இன்டர்வியூ எப்படி பண்ணுறதா கூட இன்டர்வியூக்கு நடுவில் சிப் பண்ணி குடிங்க. தண்ணி எப்போவுமே ஆன்னு இப்படி குடிக்காதீங்க. அது ரொம்ப ஆச்சாரமாக இருக்கலாம் பார்க்குறதுக்கு, ஆனால் அப்படி நீங்கள் குடிக்கும்போது காற்றும் உள்ளே போகும், அப்புறம் நீங்கள் ஏப்பம் விடுவீங்க. தண்ணி எப்போவுமே சிப் பண்ணி தான் குடிக்கணும், ரொம்ப முக்கியம். பாருங்கள், லேபிள் கூட நான் காட்டல, யாராவது ப்ரொமோஷன் கிமோஷன். ஸோ தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும் நான் நாள் பூரா. சாப்பிடும்பொழுது நிறைய தண்ணி குடிக்கக்கூடாது, ஒரு டம்ளர் வரைக்கும் தான் குடிக்கணும், ஒன் கிளாஸ் ஆஃப் வாட்டர். சாப்பிட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணி குடிக்க வேண்டாம், அதுக்கப்புறம் நிறைய குடிச்சிட்டு வரணும். நாள் பூரா ஈவனாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும். முடிஞ்சால் தண்ணியை வந்து மடக்கு மடக்குன்னு குடிக்காமல் கொஞ்சம் தண்ணியோடைய ஃப்ளேவரையும் கொஞ்சம் வாயில் வச்சுட்டு அப்புறம் குடிக்கணும். summer சீசனில் உங்களுக்கு கொஞ்சம் நிறையா ஸ்வெட்டிங் ஆயிருந்தால், நீங்கள் போய் எக்ஸசைஸ் பண்ணி வந்துட்டு இருந்தா, ரன்னிங் கிட்டிங் அது மாதிரி பண்ணிட்டு இருந்தா, தண்ணிக்கு பதிலாக நீங்கள் லைம் ஜூஸும் குடிக்கலாம். அது ரொம்ப லைம் ஜூஸ், இந்த மூசாம்பி ஜூஸ், சாத்துக்குடி ஜூஸ்ன்னு சொல்கிறோம்ல, அது இந்த வாட்டர்மெலன் ஜூஸ், இதெல்லாம் ரொம்ப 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 உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த சீசன். அதே போல் இன்னொரு ஒரு கியூக்கம்பர் ஜூஸ் குடிச்சிங்கன்னா கூலிங்கும் இருக்குது உடம்புக்கு, ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது.
இப்போ வந்து சம்மருக்காக வந்து ஏசிலே இருப்பாங்க. ஏன்னா வந்து வெளியே வெயில் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டே ஏசி போட்டிருப்பாங்க. ஸோ ஏசிலே அவங்க அதிகமாக இருக்கிறதுனால அதுவே பாடிக்கு ஹீட் ஆகும்னு சொல்கிறாங்களே.
நான் இதை பற்றி கேட்டிருக்கேன். ஆனால் டெக்னிக்கலி மெடிக்கலி பார்த்தா அது கரெக்ட் இல்லை. ஏசியில் இருக்கிறதுனால உங்கள் உடம்பு ஹீட்டிங் ஆகாது. ஆனால் உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற ஹீட்டிங் மெக்கானிசம் அந்த ஏசி உங்கள் உடம்பு கூல் பண்ணுதே, அதுக்கு எதிராக அதுக்கு மாறாக ஒரு அள- அளவுக்கு சமமாக வைக்கிறதுக்காக உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கிற ஆஹ், இந்த இந்த வெப்பத்தை உற்ப உற்பத்தி உற்பத்தி செய்கிற அந்த அஹ், இயக்கம் மெக்கானிசம் வந்து கொஞ்சம் அதிகமாக ஒர்க் பண்ணணும். வெயிலில் போகும்போது சன்னில் வந்து தயவுசெய்து கொஞ்சம் எல்லோரும் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா அந்த சன் பட்டு வெறும் ஐயோ நான் கருத்து போயிடுவேன் அதுக்காக மட்டும் இல்லை, அது உள்ளே போய் அந்த சன் உள்ளே போனால் தான் ஹீட்டிங் சன் ஸ்ட்ரோக் இது மாதிரி வரும். இந்த அஹ், போதிய அளவுக்கு நீங்கள் சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் உடம்புக்குள்ளே இந்த வெப்பம் வந்து ஏறாத பட்சம் இருக்கும். ரொம்ப ஃபேராக இருக்கிறவங்க தயவு செய்து நானும் சன்னில் போகிறேன் டேனிங் பண்ணிக்கிறேன் அதெல்லாம் ரொம்ப பண்ணாதீங்க. ரெண்டு விஷயங்க. ஒன்று வந்து இந்த சன் டேன். ஆனால் அக்யூட் பீரியடில் நிறைய எக்ஸ்போஷர், ரெண்டு மணி நேரம் போய் பீச்சில் படுத்துருந்தாங்க. நீங்கள் பாண்டிச்சேரி மகாபலிபுரம்லாம் போனால் படுத்துட்டு இருப்பாங்க.
ஆமாம் சார், இப்போ நிறைய பேர் அப்ராட்ல இருந்து டேர்ன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா வராங்க. அங்கே வந்து பீச்சில் அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் மொட்டை வெயிலில் படுத்திருக்காங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா, இல்லை அது ஹெல்த்துக்கு நல்லது தானா சார்?
ஹெல்த்துக்கு அவ்வளவு நல்லது இல்லைங்க, கலருக்கு நல்லது. அதாவது பொதுவாக வெள்ளைக்காரங்க மத்தியில் வெள்ளையாக இருந்தால் அவங்களுக்கு பிடிக்காது, கொஞ்சம் ப்ரௌனாக இருந்தால் அவங்க ஹெல்த்தி, அவங்க வெளியில தான் போகிறாங்க. அந்த டேனிங்காக தான் நிறைய லேடிஸ் என்ன பண்ணுவாங்க, வாரத்துக்கு ஒரு வாட்டி இதுக்கு டேனிங் மெஷினே இருக்குது, அதுக்கு அடியில் படுத்துப்பாங்க. அந்த கலரை வந்து கொஞ்சம் ப்ரௌன் ஆகுறது. இக்கரைக்கு அக்கறை பச்சை வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் பேப்பரை திறந்து பார்த்தா wanted fair bride belonging to such and such கம்யூனிட்டின்னு போட்டிருப்பான். டெய்லி ஃபேர் அண்ட் லவ்லி போன்ற இந்த க்ரீம்ஸுக்கு பில்லியன்ஸ் ஆஃப் டாலர்ஸ், ஆயிரக்கணக்கான கோடிகள் அஹ், செலவழிக்கிற ஒரு நாடு நமது நாடு. ஆனால் இந்த வெள்ளை கருப்பெல்லாம் ஒன்றுமே இல்லை. கருப்பு பூனை வெள்ளை பூனை ரெண்டு பூனைக்கு என்ன வித்தியாசம்னு பாரதியார் கேட்டால் போல் நம்ம வந்து நம்ம இருக்கிற மாநிறம் உலகாளும் நம்ம புறநானூரில் கொடுத்த மாதிரி நமக்கு இருக்கிற நிறம் தான் சரியான நிறம்னு தமிழர்கள் எல்லாம் நினைக்கணும். பட் வெயிலுக்கு ஏன் நீங்கள் ரொம்ப போகக்கூடாதுன்னா, ஸ்கின் ஸ்கின்ல வந்து வெள்ளையாக இருக்கிறவங்களுக்கு நிறையா அஹ், நிறைய சன்லைட் பட்டுச்சுன்னா மெலனின் இங்கே ஒரு பிக்மெண்ட் நமக்கு இருக்குது. இந்த பிக்மெண்ட்டால தான் நமக்கு இந்த கலர் இருக்குது. எனக்கு இந்த கலர் இருக்குது. இந்த கலர் நான் வெயிலில் போனால் இன்னும் கொஞ்சம் கருப்பாகும். ஆனால் வெள்ளையாக இருக்கவங்களுக்கு இன்னும் கருப்பாக மாட்டாங்க, சிவப்பாவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த மெலனின் இல்லை. ஆனால் அந்த அல்ட்ரா வயலட் கதிர்கள் உள்ளே போய் இந்த தோலில் பட்டு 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 பல வருடங்களாக பட்டு இந்த எக்ஸ்போஸ்ட் ஏரியாஸில் அவங்களுக்கு தோல்லே புற்றுநோய், ஸ்கின் ஸ்கின் கேன்சர் வர்றதுக்கு பெரிய வாய்ப்பு இருக்குது. ஸோ வெள்ளை தோல் உடையவங்களுக்கும் நம்மள மாதிரி தோல் உடையவங்களுக்கும் நம்ம வந்து ஒப்பிட்டு பார்த்தோம்னா அவங்களுடைய தோல் புற்றுநோயுடைய சதவீதம் வந்து பத்து மடங்கு அதிகம். நம்ம வந்து பத்தாயிரத்து ஒருத்தர்னா அவங்களுக்கு வந்து ஆயிரத்து ஒருத்தருக்கு வந்து கேன்சர் வந்துடும். So skin cancer because of ultra violet லைட்டோடைய exposure. ஒரு ஷார்ட் பீரியடில் பட்டால் ஸ்கின் பேர்ன், அப்படியே பீல் மாதிரி ஆகிடும். இது எல்லாமே நம்ம சம்மரில் பார்ப்போம். முக்கால்வாசி இந்த காக்கேஷியன்ஸ், இந்த வெள்ளைக்காரங்க, ஆங்கிலேயர்கள் மாதிரி போய் அவங்க படுத்துக்கிட்டு ப்ரௌன் ஆகணும்னு போய் பண்ணிட்டு வர்றது. தயவுசெய்து அஃப்கோர்ஸ் நம்ம ஆளுங்க பெருசாக அப்படி பண்ண மாட்டாங்க. ஆனால் நான் கிரிக்கெட் போய் ஆட போகிறேன்னு சொல்லி மாட்டிட்டு வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா பிபி கம்மியாக இருக்கும், ஹீட்டு ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவோம், ரொம்ப மாதிரி கன்ஃபியூஷன் இருக்கும், உளருவாங்க. நடுவில் பக்கம் கொஞ்சம் பக்கத்தில் காண மாதிரி ஏதாவது உளருவாங்க. அவங்கள எடுத்து உடனே இந்த கோல்டு டவல்ஸ் எல்லாம் சுற்றி போட்டு அவங்களுக்கு ட்ரிப்பு, சில்லுன்னு ட்ரிப் அவங்க ரத்தத்துக்குள்ளே நீர் ஏற்றி அப்படியே அந்த டெம்பரேச்சர் கம்மி வரணும். இந்த சன் ஸ்ட்ரோக், ஹீட் ஸ்ட்ரோக் போன்ற விஷயங்கள் யூஸ்வலாக உழைப்புக்காக நான் போய் பீச்சில் நடந்து விற்கிறேன், அது மாதிரி போய் கடையில் விற்கிறேன், வெங்காயம் விற்கிறேன், அல்லது கியூக்கம்பர் விற்கிறேன், இந்த வெள்ளரிக்காய் விற்கிறேன்னு போயிட்டு தேங்காய் மாங்காய் பட்டாணி சொல்லி விற்கிறேன். பாவம் அவங்களுக்குள்ளே இது நிறைய வரும் வழி ப வயிற்று பழைப்புக்காக. இன்னொரு ஒரு குரூப்பில் குழுவில் வந்து பிள்ளைங்க நான் போய் கிரிக்கெட் ஆடுறேன், காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் மேட்ச்சில் இருக்கிறேன், இது மாதிரி போகிற வரும். ஸோ இந்த ரெண்டு குரூப்ஸ் பெற்றோர்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க உங்கள் பசங்களுக்கு. பிழைப்புக்காக போய் மா தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் அவங்க யாராவது பார்த்துருந்தாங்கன்னா, ஆமாம் நீங்கள் அஞ்சு மணிக்கு அப்புறம் போகலாம் சாயங்காலம், அப்போ தான் நிறைய பேர் வந்து காற்று வாங்க பீச்சுக்கு வருவாங்க. நீங்கள் ரெண்டு மணி மத்தியானம் ரெண்டு மணி ஒரு மணி மூணு மணி போக தேவையில்லை. பொதுவாக இந்த சன் ஸ்ட்ரோக் இது மாதிரிலாம் வர்றதுக்கு மேஜர் டேஞ்சர் பீரியட் காலகட்டம் பார்த்தீங்கன்னா பதினோரு மணிலேருந்து நாலரை மணி வரைக்கும் தான். இந்த பதினோரு மணிக்கு மேலே என்ன வேணால் விளையாடுங்க, நாலரை மணிக்கு அப்புறம் விளையாடுங்க. அந்த அஞ்சரை மணி நேரம் மட்டும் எல்லாரும் ஸ்டாட்டிஸ்டிக்கலி இந்த லெவன் டு ஃபோர் தேர்ட்டி தான் உச்ச வெயில். அப்போ தான் அதிக ஹீட்டோட வரும், டைரெக்டாக கதிர்கள் கூட டைரெக்டாகவே நேர்முகமாக பாயும். இந்த காலகட்டத்தை மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறம் அஞ்சு மணிக்கு மேலே நீங்கள் போய் தேங்காய் மாங்காய் பட்டாணி சுண்டல் என்ன வேணாம் விற்றுருங்க, நாங்களும் சேர்ந்து வாங்கிக்கிறோம்.
சார், இப்போ வந்து இன்கேஸ் வெயிலில் போய் தான் ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷன் இருக்கு. ஸோ அப்போ வந்து சன் ஸ்ட்ரோக் வராமல் சன் கிட்டேருந்து நம்மளை நம்ம எப்படி சார் பாதுகாத்துக்கிறது?
ரெண்டு மூணு நல்ல டெக்னிக்ஸ் இருக்குது. ஒன்று, வேர் பண்ணுற க்ளோத்ஸ், நீங்கள் போடுற துணிமணி கூட லைட்டையும் சரி வெப்பத்தையும் சரி ஈர்க்கும். ஸோ வெள்ளையாக நீங்கள் க்ளோத்ஸ் போட்டிங்கன்னா அது வந்து வெளியிலேருந்து வர்ற இந்த சூடையும் சரி லைட்டையும் சரி அப்படியே ரிஃப்ளெக்ட் பண்ணி விட்டுடும், தள்ளி விட்டுடும். வேற கருப்பு வந்து அதை அப்சர்வ் பண்ணி இழுத்துரும். ஸோ தயவு செய்து வெளியில் போகணுன்னா கருப்பான கருப்பு, டார்க் ப்ளூ, டார்க் க்ரீன் இது மாதிரி போடாமல் லைட்டாக white, light pink, light blue, light green அது மாதிரி போட்டுங்க. பேஸ்டல் கலர்ஸ்ம்பாங்க, பேஸ்டல் கலர்ஸ் போட்டுக்கோங்க. அது நம்பர் ஒன். நம்பர் டூ, இந்த வேறு மாதிரியான ஹேட் இருக்குமே, இந்த அம்பையர்லாம் போடுவாங்க தெரியுமா, சுற்றி இருக்குமே, அந்த மாதிரியான ஹேட். இந்த வெறும் இந்த கேப் இல்லாமல், அப்படி கேப் இருந்தால் அந்த முதல் முன்னுக்கு இருக்கிற பகுதி பெருசாக இருக்கிற போல், அல்லது இந்த சுற்றி இருக்கிற ஃப்ளாப்பி ஹேட்டும்பாங்க, அது போட்டால் வெயில் கதிர்கள், சூரிய கதிர்கள் உங்கள் உடம்புக்குள்ளே பாயிறது, அது பல இடங்கள்லேருந்து பிளாக் ஆகும். மூணாவது, முடிஞ்ச வரைக்கும் இந்த இது என்ன போடுற மாதிரி ஃபுல் கை ஒயிட் போட்டுங்க, இதுதான் பெஸ்ட்டு. அப்போ தோல் மூலமாக கூட இந்த கதிர்கள் பாஞ்சு, அஃப்கோர்ஸ் நீங்கள் லேடிஸ்லாம் கருத்துருன்னு பார்ப்பீங்க, நாங்கள்லாம் அந்த வெப்பம் ஆகணும் பார்ப்போம் நான் மருத்துவர்கள். ஸோ ஃபுல் ஒயிட் போட்டுக்குங்க, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நாலாவது, எங்கெல்லாம் அப்படி இருந்தும் ஒரு பகுதி எக்ஸ்போஸ் ஆகும், கழுத்து, பேக்கு, முகம், கை, இங்கெல்லாம் கொஞ்சம் சன்ஸ்க்ரீன் போட்டுக்கணும். அதுவும் சன்ஸ்க்ரீனில் ரொம்ப அழகாக டெயின்ட்டியாக நாசுக்காக சன் ப்ரொடெக்ஷன் ஃபேக்டர் மூணு நாலு அஞ்சுல எடுத்துக்காதீங்க. குறைஞ்சபட்சம் சென்னைக்கு வேண்டியது முப்பது அல்லது ஐம்பது factor, factor thirty above, preferably factor ஃபிஃப்டினா Sun solar protection factor பேர் எஸ்பிஎஃப் ஐம்பதுனா அங்கே வர்ற கதிர்களை வந்து ஓரளவுக்கு முழுசாக தடுத்து உங்கள் தோலுக்கு எந்தவித ஒரு தீங்கும் செயல்படுத்த முடியாமல் இதை வந்து பிளாக் பண்ணிடும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் சிம்பிள் வேஸ். அண்ட் உங்கள் கையில் வந்து ஒரு சின்ன ஃப்ளாஸ்க் மாதிரி எடுத்துகிட்டு தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கணும்.
சார், இப்போது சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ண சொல்கிறீங்க, அதனால ஏதாவது ஸ்கின் இஷ்யூஸ்லாம் வராதா சார்?
யூஸ்வலாக சன்ஸ்க்ரீனால் பெருசாக ஸ்கின் இஷ்யூஸ் வராது. என்ன கொஞ்சம் ஜென்ஸுக்கு போட்டால் கொஞ்சம் மேக்கப் போட்ட மாதிரி இருக்கும். அதே போல் அப்படி ஒருத்தருக்கு இது உபயோகித்த உடனே கொஞ்சம் அரிப்பது மாதிரி வந்துச்சுன்னா அந்த சன்ஸ்க்ரீனுக்கு வந்து ஒரு அலர்ஜி வந்துச்சு, அதை யூஸ் பண்ணி வேறு ஒரு சன்ஸ்க்ரீன் ஸ்க்ரீன் நம்ம பயன்படுத்தலாம். சிஸ்டர், இந்த கோடை காலத்து விஷயங்கள் சொல்லும்போது தான் இன்னொரு விஷயம் எனக்கு நினைவில் வருது. யாரோ ஒரு டர்பூஸ் பழத்தை பற்றி கேட்டிருந்தாங்க.
ஆமாம் சார், ஆக்சுவலி நாங்களே கேட்கணுன்னு இருந்தோம். எங்களுக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து இந்த சம்மர்னாலே நிறைய தர்பூசணி சீப்பாக கிடைக்கும், ஸோ தர்பூசணி வாங்கியிருக்காங்க. வாங்கி சாப்பிட்டதுல ஃபேமிலியோட ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு. தர்பூசணி சாப்பிட்டா ஃபுட் பாய்சன் ஆகுமா சார்?
டெக்னிக்கலி தர்பூசணிங்கிறது ஒரு மூடப்பட்ட ஒரு பழம். அது நாம் எடுத்து வெட்டி எடுக்கிறோம். அது நம்ம வெறும் வெட்டி எடுத்து ஒருத்தர் நம்ம கிட்ட கொடுத்தால் கூட மேலாக அந்த சர்ஃபஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் ஒரு பெரிய இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மிங்க. என்ன ஆயிருக்குன்னா, இது எல்லாருக்கும் நான் சொல்லணும், முக்கியமான ஒரு எச்சரி எச்சரிக்கை. இந்த டர்பூசணியோட கலர் வந்து கொஞ்சம் அதிகமாக அந்த சிவப்பு படுத்துறதுக்காக லிப்ஸ்டிக்கு போடுற போல் ஒரு சிவப்பு சக்கரை தண்ணியை பயன்படுத்தி பல டீலர்ஸ் அதுக்குள்ளே அப்படியே இன்ஜெக்ட் பண்ணி விட்டுறாங்க. சாரி, சிவப்பு சக்கரை தண்ணி. அதில் தான் ரோடமின்ங்கிற ஒரு டையை பயன்படுத்துகிறாங்க. ரோடமின் டை வந்து பல வருடங்கள் எடுத்தால் அதனால கூட புற்றுநோய் வரலான்னு இப்போ சமீபத்தை நிரூபிக்கப்பட்டிருக்கு. அந்த ரோடமின் டை பஞ்சு மிட்டாயெல்லாம் வந்து பிங்காக ஒன்று போடுவாங்க, அதே தான். ஸோ அந்த தர்பூசணி வந்து தர்பூசணியில் என்ன இன்ஜெக்ட் பண்ணுறாங்கன்னா பஞ்சு மிட்டாய்க்கு யூஸ் பண்ண அதே விஷயம் பஞ்சு மிட்டாய் இப்போ அங்கே பிளாக் பண்ணிட்டாங்க, இப்போ விதிமுறை வந்துருச்சு, அதை இங்கே வந்து இன்ஜெக்ட் பண்ணுறாங்க. சக்கரை தண்ணி எல்லாரும் பத்திரமா இருங்க. ஏன்னா அந்த சக்கரை தண்ணி என்ன என்ன ஸ்டெர்லைஸ் பண்ணி ஸ்டெர்லைசரில் போட்டு கரெக்டாக அந்த இதில் கிளப்ஸ் போட்டு அந்த இடத்த இன்ஜெக்ட் பண்ணுறாங்க, என்னமோ தண்ணியை போடுறாங்க, டையை கலெக்ட் பண்ண கல கலக்கிறாங்க, இன்ஜெக்ட் பண்ணுறாங்க. இப்படி செய்யும் பொழுது இந்த தண்ணி வந்து அது போதிய அளவுக்கு அது சுத்தமாக இல்லை என்றால் இந்த தண்ணியில் இருக்கிற கிருமிகளால் இந்த தர்பூசணியில் வந்து பயங்கரமாக கிருமிகளால் ஒரு இன் இன்ஃபெக்ஷன் வந்து இதனால் பயங்கர வயிற்றுப்போக்கு, வாந்தி, வயிற்று வலி, விட்டு விட்டு வர்ற வயிற்று வலி, ஜுரம் போன்ற விஷயங்கள் வரலாம். இதில் வந்து ஜிஆர்டியாசிஸ், அமீபியாசிஸ் போன்ற கிருமிகளுக்குள்ள கூட இந்த தண்ணி மூலமாக உள்ளே போகலாம், அல்லது பாக்டீரியா, ஈகோலை போன்ற பாக்டீரியா போகலாம். இப்படி யாராவது நீங்கள் அப்படி க கட்ட கஷ்டப்பட்டிருந்தால் அந்த தர்பூசணியோட வர அந்த பாக்கி இருக்கிற அந்த பகுதி இருந்தால் கூட இந்த food and safety adulteration centre ஒன்று இருக்குது தரமணியில், அதாவது உணவு பண்டங்கள் கலப்படம் ஆணையம்னு ஒன்று இருக்குது. அங்கே போனீங்கன்னா அவங்க செக் பண்ணி இந்த ரோடமின் டை அதில் உள்ளே இருக்கா அல்லது அது கிருமிகள் இருக்கா பார்த்தாங்கன்னா யார் உங்களுக்கு விற்றாங்களோ அந்த கடையை கடையில் போய் ஒரு சீல் போட்டால் அல்லது ஷோ காஸ்ட் நோட்டீஸ் போட்டால் அவங்களும் பயந்து இது மாதிரிலாம் இது மாதிரி பழக்கங்கள் செய்யாமல் இருப்பாங்க. தயவு செய்து நிறைய பேருக்கு இதை கேட்டுட்டு நிறைய பேருக்கு நூற்றுக்கு நூறு நிறைய பேருக்கு இந்த அடுத்த மூணு நாலு மாதத்தில் வாந்தி வரப்போகுது, பேதி வரப்போகுது, நான் சாமான்லாம் விடலைங்க, ஏன்னா இது மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க நிறைய பேர். அப்போ நீங்கள் வந்து இந்த பழக்கத்தை, இந்த கொடிய பழக்கத்தை தடுக்கிறதுக்கு நமக்கு என்னடா போச்சு நினைக்கிறதுக்கு பதிலாக தயவு செய்து இந்த கலப்படம் ஆணையத்துக்கு போய் ஒரு கம்ப்ளைண்ட்டை லாட்ஜ் பண்ணுங்கள். இந்த இடத்துல வாங்கின இந்த விஷயத்தினால இருக்கலாம் கூட நீங்கள் சொல்லலாம், சந்தேகம் இருந்தால். யாரும் போய் உடனே சீல் வச்சுட்டு போகிறதில்ல, அவங்க போய் ஒரு சர்ப்ரைஸ் இன்ஸ்பெக்ஷன் மாதிரி பண்ணுவாங்க. வேறு சில டைஸ் பயன்படுத்தி, ரசாயன பொருட்கள் பயன்படுத்தி அதை அப்பனாங்கனாலே அது மேலே மேலாக அதில் வந்து அதை இன்ஜெக்ட் பண்ணியிருக்காங்களா இல்லையான்னு கண்டுபிடிச்சி, இது summer இல் தான், ஏன்னா summer இல் தான் தர்பூசணி சேல்ஸ் பயங்கரமாக பூம் ஆகும். அப்போ அந்த தர்பூசணி சிவப்பு சிவப்பாக இருந்து உங்களை ஈர்க்கிறதுக்காக பண்ணுற ஒரு கெட்ட வழக்கம், இதனால் நிறைய பேருக்கு வாந்தி பேதி வருது. தயவுசெய்து எல்லாரும் ஒன்று சேர்ந்து இதை வந்து தேவைப்பட்டால் இதை ரிப்போர்ட் பண்ணி இதை பிளாக் பண்ணணும்.
நீங்க summer ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றதுக்காக நம்ம ஹெல்த்தை எந்த அளவுக்கு பாதுகாக்கலாம் அப்படின்ற பத்தி நிறைய கொஷின் கேட்டோம். எல்லாத்துக்குமே ரொம்ப தெளிவா பதில் சொன்னீங்க சார். நன்றி.
நன்றிம்மா, நன்றி நேயர்களுக்கு.